அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கலைச்சொல் அறிவும் தான் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே new book தான். இதிலிருந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறப்பே உங்களால் மைண்டில் ஏற்றிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், வலஞ்சுழி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வலஞ்சுழி அப்படின்னா என்னென்னா கிளாக் வைஸ். வலஞ்சுழி கிளாக் வைஸ். இணையம் அப்படின்னா இன்டர்நெட். இணையம் இன்டர்நெட். தேடுபொறி சர்ச் இன்ஜின். தேடுபொறினா சர்ச் இன்ஜின். முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக். முகநூல்னா ஃபேஸ்புக். புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப். புலனம்னா வாட்ஸ்அப். இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ். இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ். குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச். குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச். தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன். தொடுதிரைனா டச் ஸ்க்ரீன். செயலி அப்படின்னா ஆப். செயலினா ஆப். மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். கண்டம் அப்படின்னா கேன்டினென்ட். கண்டம் அப்படின்னா கேன்டினென்ட். வலசை அப்படின்னா மைக்ரேஷன். இந்த பறவைகள்லாம் வலசை போகலையா, அதான் சொல்கிறாங்க. வலசை அப்படின்னா மைக்ரேஷன். தட்பவெப்பநிலை அப்படின்னா கிளைமேட். தட்பவெப்பநிலைனா கிளைமேட். புகலிடம் அப்படின்னா சாங்சுவரி. புகலிடம்னா சாங்சுவரி. வானிலை அப்படின்னா வெதர். வானிலைனா வெதர். நம்ம என்ன சொல்லுவோம், வானிலையவே கிளைமேட் அப்படின்னு தான் சொல்லுவோம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தட்பவெப்பநிலைனா தான் கிளைமேட்டு, வானிலைனா வெதர்ன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி வெதர் சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி கிளைமேட் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. புவியீர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. புவியீர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். செயற்கைக்கோள்னா சேட்டிலைட். செயற்கைக்கோள்னா சேட்டிலைட். மீத்திறன் கணினி அப்படின்னா சூப்பர் கம்ப்யூட்டர். மீத்திறன் கணினினா சூப்பர் கம்ப்யூட்டர். நுண்ணறிவு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ். நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ். ஓகே, அடுத்து கல்வி அப்படின்னா எஜுகேஷன் தெரியும். தொடக்கப்பள்ளி அப்படின்னா பிரைமரி ஸ்கூல். மேல்நிலைப்பள்ளி அப்படின்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல். நூலகம் அப்படின்னா லைப்ரரி. மின்படிகட்டு அப்படின்னா எஸ்கலேட்டர். மின்படிகட்டுனா எஸ்கலேட்டர். மின்படிகட்டுனா எஸ்கலேட்டர். அடுத்து மின் தூக்கி அப்படின்னா லிஃப்ட். மின் தூக்கி அப்படின்னா லிஃப்ட். மின்னஞ்சல் இமெயில். குறுந்தகடு அப்படின்னா காம்பேக்ட் டிஸ்க். குறுந்தகடுனா காம்பேக்ட் டிஸ்க். மின் நூலகம் அப்படின்னா இ லைப்ரரி. மின் அப்படின்ற வார்த்தை வர்றப்ப நீங்கள் இ பார்க்கலாம். மின் நூலகம் அப்படின்னா இ லைப்ரரி. மின் நூல் அப்படின்னா இ புக். மின் இதழ்கள் அப்படின்னா இ மேகசின். மின் இதழ்கள்னா இ மேகசின். அடுத்து பாருங்க, welcome அப்படின்னா நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ் அப்படின்னா சிற்பங்கள். ஸ்கல்ப்சர்ஸ்னா சிற்பங்கள். சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னா ஆயத்த ஆடை. ரெடிமேட் ட்ரெஸ்னா ஆயத்த ஆடை. மேக்கப் அப்படின்னா ஒப்பனை. மேக்கப்னா ஒப்பனை. டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி. டிஃபன் என்ன சொல்லுவோம், சிற்றுண்டி.
ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, பண்டம் அப்படின்னா கமாடிட்டி. பண்டம்னா கமாடிட்டி. பயண படகுகள் அப்படின்னா ஃபெர்ரிஸ். பயண படகுகள்னா ஃபெர்ரிஸ். இந்த உப்பங்கழி இருக்குங்களா, இந்த பேக் வாட்டர், அதில் தான் இந்த ஃபெர்ரிஸ்லாம் அதிகமாக விடுவாங்க. கேரளா சைடு ஃபெர்ரிஸ் வந்து அதிகம். பாரம்பரியம் அப்படின்னா ஹெரிட்டேஜ். பாரம்பரியம்னா ஹெரிட்டேஜ். நுகர்வோர் அப்படின்னா கன்சியூமர். நுகர்வோர் அப்படின்னா கன்சியூமர். அடுத்து கடற்பயணம் அப்படின்னா வாயேஜ். கடற்பயணம்னா என்ன? வாயேஜ். பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. கடற்பயணம்னா வாயேஜ். இப்போ கடல் பயணத்துக்கு வாயேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொழில் முனைவோர் அப்படின்னா என்டர்பிரனூனர். தொழில் முனைவோர்னா என்டர்பிரனூனர். அடுத்து கலப்படம் அப்படின்னா அடல்ட்ரேஷன். கலப்படம் என்னன்னா அடல்ட்ரேஷன். வணிகர் அப்படின்னா மெர்ச்சன்ட். வணிகர்னா மெர்ச்சன்ட். அடுத்து பாருங்க, நாட்டுப்பற்று அப்படின்னா பேட்ரியாட்டிசம். நாட்டுப்பற்றுனா பேட்ரியாட்டிசம். கலைக்கூடம் அப்படின்னா ஆர்ட் கேலரி. கலைக்கூடம்னா ஆர்ட் கேலரி. இலக்கியம் அப்படின்னா லிட்ரேச்சர். இலக்கியம் அப்படின்னா லிட்ரேச்சர். மெய்யுணர்வு அப்படின்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. மெய்யுணர்வுனா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அடுத்து அறக்கட்டளை அப்படின்னா ட்ரஸ்ட்டு. அறக்கட்டளைனா ட்ரஸ்ட்டு. தன்னால் தன்னார்வலர் அப்படின்னா வாலண்டியர். தன்னார்வலர்னா வாலண்டியர். இளம் செஞ்சிலுவை சங்கம் அப்படின்னா ஜூனியர் ரெட் கிராஸ். என்னது? Junior red cross. சாரண சாரணியர் அப்படின்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சாரண சாரணியர்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சமூக பணியாளர்னா சோஷியல் ஒர்க்கர். சமூக பணியாளர்னா சோசியல் ஒர்க்கர். அடுத்து பாருங்க, மனிதநேயம் அப்படின்னா ஹியூமானிட்டி அப்படின்னு அர்த்தம். மனிதநேயம்னா ஹுமானிட்டி. கருணை அப்படின்னா மெர்சி. நிறைய பேத்துக்கு மெர்சின்னு பேர் வச்சிருப்பாங்க பாருங்க. மெர்சினா கருணை. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னா டிரான்ஸ்பிளன்டேஷன். என்னது? டிரான்ஸ்பிளன்டேஷன். நோபல் பரிசு அப்படின்னா அதே நோபல் பிரைஸ் தான். நோபல் பரிசு அப்படின்றது இங்கே நோபல் பிரைஸ் அப்படின்றது. சரக்குந்து அப்படின்னா லாரி. சரக்குந்துன்னா என்ன? லாரி. காருக்கு வந்து மகிழுந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ஊடகம் அப்படின்னா மீடியா. ஊடகம்னா மீடியா. மொழியியல் அப்படின்னா லிங்குஸ்டிக்ஸ். மொழியியல்னா லிங்குஸ்டிக். ஒலியியல் அப்படின்னா ஃபோனாலஜி. ஒலியியல்னா ஃபோனாலஜி. இதழியல் அப்படின்னா ஜேர்னலிசம். இதழியல்னா ஜேர்னலிசம். பருவ இதழ் அப்படின்னா மேகசின். பருவ இதழ்னா மேகசின். பொம்மலாட்டம் அப்படின்னா பப்பட்ரி. பொம்மலாட்டம்னா பப்பட்ரி. எழுத்திலக்கணம் அப்படின்னா ஆர்த்தோகிராஃபி. எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி. இது வந்து பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி. ஓகேவா? அடுத்து பாருங்க, உரையாடல் அப்படின்னா டயலாக். உரையாடல்னா டயலாக். ஓகே, அடுத்து பார்க்கலாம். தீவு அப்படிங்கிறது ஐலாண்ட். தீவுன்னா என்னது? ஐலாண்ட். இதை தான் ஒரு படத்தில், நடிகன் படத்தில் வந்துட்டு வெண்ணிற ஆடை மூர்த்தி என்ன சொல்லுவார்? இஸ்லாண்ட் அப்படின்னு சொல்லி தப்பாக சொல்லிக்கிட்டு இருப்பார். தீவுன்னா ஐலாண்ட். அடுத்து பாருங்க, இயற்கை வளம் அப்படின்னா நேச்சுரல் ரிசோர்ஸ். இயற்கை வளம்னா நேச்சுரல் ரிசோர்ஸ். வனவிலங்குகள் அப்படின்னா வைல்டு அனிமல்ஸ். வனவிலங்குகள்னா வைல்டு அனிமல்ஸ். வன பாதுகாவலர் அப்படின்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். வன பாதுகாவலர்னா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். உவமை அப்படின்னா பேரபிள். உவமைனா பேரபிள்.
காடு அப்படின்னா ஜங்கிள், காடுனா ஜங்கிள். வனவியல் அப்படின்னா ஃபாரஸ்ட்ரி, வனவியல்னா ஃபாரஸ்ட்ரி. பல்லுயிர் மண்டலம்னா பயோடைவர்சிட்டி, பல்லுயிர் மண்டலம்னா பயோடைவர்சிட்டி. அடுத்து பார்க்கலாம். கதைப்பாடல் அப்படின்னா பேலட். இந்த கட்டபொம்மனுக்கு கதைப்பாடல் நிறையா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கதைப்பாடல்னா பேலட் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில். அடுத்து பாருங்கள், துணிவு அப்படின்னா கரேஜ், துணிவுனா கரேஜ். தியாகம் அப்படின்னா சாக்ரிஃபைஸ், தியாகம் சாக்ரிஃபைஸ். அரசியல் மேதை அப்படின்னா பொலிட்டிக்கல் ஜீனியஸ், அரசியல் மேதைனா பொலிட்டிக்கல் ஜீனியஸ். பேச்சாற்றல் அப்படின்னா எலக்யூஷன், பேச்சாற்றல்னா எலக்யூஷன். ஒற்றுமை அப்படின்னா யுனைட்டி. முழக்கம் அப்படின்னா ஸ்லோகன், முழக்கம்னா ஸ்லோகன். சமத்துவம் அப்படின்னா ஈக்குவாலிட்டி, சமத்துவம்னா ஈக்குவாலிட்டி. அடுத்து பார்க்கலாம். கலங்கரை விளக்கம் அப்படின்னா லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ். பெருங்கடல் அப்படின்னா ஓசன், பெருங்கடல்னா ஓசன். அடுத்து பாருங்க, கப்பல் தொழில்நுட்பம் அப்படின்னா மெரைன் டெக்னாலஜி. இதில் படிப்பு கூட அப்படி இருக்குல்ல, கப்பல் தொழில்நுட்பத்துக்கு மெரைன் டெக்னாலஜி. கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், கடல்வாழ் உயிரினம்னா மெரைன் கிரியேச்சர். நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னா சப் மெரைன், நீர்மூழ்கி கப்பல்னா சப் மெரைன். துறைமுகம் அப்படின்னா ஹார்பர், துறைமுகம்னா ஹார்பர். புயல் அப்படின்னா ஸ்டாம், புயல்னா ஸ்டாம். மாலுமினா செயிலர். நங்கூரம்னா ஆங்கர், இது நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. கப்பல் தளம்னா ஷிப் யார்டு, கப்பல் தளம் வந்து ஷிப் யார்டு. ஓகேவா? கப்பல் தளத்தை ஷிப் யார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த துறைமுகத்தை வந்து போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, கோடை விடுமுறை அப்படின்னா சம்மர் வெக்கேஷன். குழந்தை தொழிலாளர்னா சைல்டு லேபர். பட்டம் டிகிரி. கல்வி அறிவு லிட்ரஸி. நீதி மாரல், நீதினா மாரல், மாரல் ஸ்டோரிஸ்லாம் குழந்தைங்க சொல்கிறாங்க இல்லையா, நீதி அப்படின்னா மாரல். அடுத்து பாருங்க, சீருடை யூனிஃபார்ம். வழிகாட்டுதல் கைடன்ஸ். ஒழுக்கம் டிசிப்ளின். இந்த வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, படைப்பாளர் கிரியேட்டர், படைப்பாளர்னா கிரியேட்டர். சிற்பம் ஸ்கல்ப்சர். கலைஞர் ஆர்டிஸ்ட், கலைஞர்னா ஆர்டிஸ்ட். கல்வெட்டு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், கல்வெட்டுன்னா இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். கையெழுத்துப்படினா மனுஸ்கிரிப்ட்ஸ், கையெழுத்துப்படினா மனுஸ்கிரிப்ட்ஸ். அழகியல் அப்படின்னா ஏஸ்தட்டிக்ஸ், அழகியல்னா ஏஸ்தட்டிக்ஸ். தூரிகை அப்படின்னா ப்ரஷ்ஷு, தூரிகைனா அந்த படம் வரைகிறோம் இல்லையா அந்த ப்ரஷ்ஷு. கருத்து படம் அதுக்கு கார்ட்டூன், கருத்து படம்னா கார்ட்டூன். இந்த கருத்து படம் இந்தியா அப்படிங்கிற இதழில் பாரதியார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். குகை ஓவியங்கள் அப்படின்னா கேவ் பெயிண்டிங்ஸ், குகை ஓவியங்கள்னா கேவ் பெயிண்டிங்ஸ். நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட். அடுத்து பாருங்க, நாகரிகம் அப்படின்னா சிவிலைசேஷன், நாகரிகம்னா சிவிலைசேஷன். நாட்டுப்புறவியல்னா ஃபோக்லோர், நாட்டுப்புறவியல்னா ஃபோக்லோர். அறுவடை அப்படின்னா ஹார்வெஸ்ட், அறுவடைனா ஹார்வெஸ்ட். நீர்ப்பாசனம் அப்படின்னா இரிகேஷன், நீர்ப்பாசனம்னா இரிகேஷன். அயல் நாட்டினர் அப்படின்னா ஃபாரினர். வேளாண்மை அக்ரிகல்ச்சர். கவிஞர் போயட், கவிஞர்னா போயட். நெற்பயிர் அப்படின்னா பேடி, நெற்பயிரை பேடின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க.
அடுத்து பாருங்க, பயிரிடுதல் அப்படின்னா கல்டிவேஷன். பயிரிடுதல்னா கல்டிவேஷன். வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர், பயிரிடுதல்னா கல்டிவேஷன். உளவியல் அப்படின்னா அக்ரோனமி. உளவியல்னா அக்ரோனமி. அடுத்து பாருங்க, அடுத்து வந்து குறிக்கோள் அப்படின்னா குறிக்கோள் அப்ஜெக்டிவ். குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ். நம்ம எழுதுறோம் பார்த்தீங்களா எக்ஸாம், அப்ஜெக்டிவ் டைப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மார்க் பண்ணி எழுதுறது. பாருங்க, குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ். அடுத்து வந்து செல்வம் அப்படின்னா வெல்த்து. செல்வம்னா வெல்த்து. லட்சியம் அப்படின்னா ஆம்பிஷன். பொது உடைமை அப்படின்னா கம்யூனிசம். கடமை அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. கடமைனா ரெஸ்பான்சிபிலிட்டி. அயலவர் அப்படின்னா நெய்பர். அயலவர்னா நெய்பர். வறுமை அப்படின்னா ப்ராவர்ட்டி, பாவர்ட்டி. வறுமைனா பாவர்ட்டி. அடுத்து பாருங்க, ஒப்புரவு நெறி அப்படின்னா ரெசிப்ரோசிட்டி. ஒப்புரவு நெறினா ரெசிப்ரோசிட்டி. அடுத்து பாருங்க, நற்பண்பு அப்படின்னா கோர்டசி. நற்பண்புனா கோர்டசி. அடுத்து பாருங்க, சமயம் அப்படின்னா ரிலீஜியன். எளிமை அப்படின்னா சிம்பிளிசிட்டி. ஈகை அப்படின்னா சேரிட்டி. ஈகைனா சேரிட்டி. கண்ணியம் அப்படின்னா டிக்னிட்டி. கண்ணியம் அப்படின்னா டிக்னிட்டி. கொள்கை அப்படின்னா டாக்ட்ரைன். கொள்கை அப்படின்னா டாக்ட்ரைன். தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி. தத்துவம்னா ஃபிலாசபி. நேர்மை அப்படின்னா இன்டெகிரிட்டி. நேர்மைனா இன்டெகிரிட்டி. வாய்மைனா சின்சியாரிட்டி. இது ரெண்டும் குழப்பம் பாருங்க. நம்ம நேர்மைக்கு என்ன சொல்லுவோம்? சின்சியாரிட்டின்னு தான் சொல்லிட்டு இருப்போம். ஆனால் நேர்மைனா இன்டெகிரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி. அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நேர்மைனா நேராக நிற்கிறதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஐ பாருங்க நேராக நிற்கிது. இப்போ நேர்மைனா இன்டெகிரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. உபதேசம் அப்படின்னா ப்ரீச்சிங்க. உபதேசம்னா ப்ரீச்சிங்க. ம் உபதேசம் பண்ணுறேன்னு பிரித்து மெஞ்சிட்டாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. வானியல்னா அஸ்ட்ரானமி. வானியல்னா அஸ்ட்ரானமி. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஒலிபிறப்பியல் அப்படின்னா ஆர்டிகுலேட்டரி ஃபோனிட்டிக்ஸ். ஒலிபிறப்பியல்னா ஆர்டிகுலேட்டரி ஃபோனிட்டிக்ஸ். மெய்யொலி அப்படின்னா கான்சனன்ட். ஒட்டு இருக்கு இல்லையா, அந்த சவுண்டை கான்சனன்ட் இங்கிலீஷில் சொல்லுவோம். மூக்கொலி அப்படின்னா நாசல் கான்சனன்ட் சவுண்ட். நாசல்னா மூக்குன்னு அர்த்தம். நாசல் டிராப்ஸ்லாம் போடுவோம் இல்லையா, நாசல் அப்படின்னா மூக்குன்னு அர்த்தம். மூக்கொலி அப்படின்னா நாசல் கான்சனன்ட் சவுண்ட். அதாவது நம்ம தமிழில் என்ன இது சொல்லுவோம்னா ஞ நம்ம என்ன சொல்லுவோம் இல்லையா, அது மூக்குலேருந்து வரும். கல்வெட்டு அப்படின்னா எபிகிராப். கல்வெட்டு அப்படின்னா எபிகிராப். உயிரொலி அப்படின்னா வவ்வல். உயிரொலினா வவ்வல். அகராதியல் அப்படின்னா லெக்சிகோகிராஃபி. அகராதியல்னா லெக்சிகோகிராஃபி. ஒலியன் அப்படின்னா ஃபோனீம். ஒலியன்னா ஃபோனீம். சித்திர எழுத்து அப்படின்னா பிக்டோகிராஃப். சித்திர எழுத்துனா பிக்டோகிராஃப். என்னது சித்திரம் வருது இல்லையா, பிக்சர், அந்த இதில் ஆங்கிள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது பிக்டோகிராஃப்னு. அடுத்து பாருங்க, பழங்குடியினர் அப்படின்னா ட்ரைப்ஸ். சமவெளினா பிளைன். சமவெளினா பிளைன். பள்ளத்தாக்குனா வேலி. புதர்னா திக்கட். புதர்னா திக்கட். புதரு திக்கா இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மலைமுகடு அப்படின்னா ரிட்ஜ். மலைமுகடு என்னன்னு சொல்கிறோம், ரிட்ஜ்னு சொல்கிறோம். வெட்டுக்கிளி அப்படின்னா லோக்கஸ்ட். ஆக்சுவலி வெட்டுக்கிளி நம்ம என்ன சொல்லியிருப்போம், கிராஸ் ஹாப்பர் அப்படின்னு சொல்லுவோம். வெட்டுக்கிளினா லோக்கஸ்ட் நீங்கள் கொடுத்துருக்காங்க. லோக்கஸ்ட் அதாவது லோக்கஸ்ட்னா என்னன்னா, வெட்டுக்கிளி வந்து ரொம்ப கூட்டமாக கோடிக்கணக்கில் வந்தால் தான் அதை லோக்கஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
இது சூர்யா படத்தில் கூட இந்த மாதிரி லோக்கஸ்ட்டு தான் வரும். ஸோ இங்கே வந்து வெட்டுக்கிளி லோக்கஸ்ட் கொடுத்துருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. சிறுத்தை அப்படின்னா லியோபேட், சிறுத்தைனா லியோபேட். மொட்டு அப்படின்னா பட்டு, மொட்டுனா பட்டு. அடுத்து பாருங்க, நோய் அப்படின்னா டிசீஸ். மூலிகை அப்படின்னா ஹெர்ப், மூலிகைனா ஹெர்ப்ஸ். சிறுதானியங்கள் அப்படின்னா மில்லட்ஸ், சிறுதானியங்கள்னா மில்லட்ஸ். பட்டய கணக்கர் அப்படின்னா ஆடிட்டர், பட்டய கணக்கர்னா ஆடிட்டர். பக்க விளைவு அப்படின்னா சைடு எஃபெக்ட், பக்க விளைவுனா சைடு எஃபெக்ட். நுண்ணுயிர் முறி அப்படின்னா ஆன்டிபயாட்டிக், ஆன்டிபயாட்டிக் போட்டுக்கணும்ல ஊசி. நுண்ணுயிர் முறி, நுண்ணுயிரை முறிக்கிறது. மரபணு அப்படின்னா ஜீன், மரபணு அப்படின்னா ஜீன். ஒவ்வாமைனா அலர்ஜி, ஒவ்வாமைனா அலர்ஜி. அடுத்து பாருங்க, அடுத்து நிறுத்தற்குறினா பஞ்சுவேஷன், நிறுத்தற்குறினா பஞ்சுவேஷன். அணிகலன் அப்படின்னா ஆர்னமெண்ட், அணிகலன்னா ஆர்னமெண்ட். திறமை அப்படின்னா டேலண்ட். மொழிபெயர்ப்புனா டிரான்ஸ்லேஷன். விழிப்புணர்வுனா அவேர்னஸ். சீர்திருத்தம்னா ரிஃபார்ம், சீர்திருத்தம்னா என்ன? ரிஃபார்ம். அடுத்து பாருங்க, கைவினை பொருட்கள்னா கிராஃப்ட், கைவினை பொருட்கள்னா கிராஃப்ட். புல்லாங்குழல்னா ஃப்ளூட், புல்லாங்குழல்னா ஃப்ளூட். முரசு அப்படின்னா ட்ரம், முரசுனா ட்ரம். கூடை முடைதல்னா பேஸ்கெட்ரி, கூடை முடைதலுக்கு பேஸ்கெட்ரின்னு சொல்கிறாங்க பாருங்க. அடுத்து பாருங்க, பின்னுதல்னா நிட்டிங், பின்னுதல்னா நிட்டிங். கொம்புனா ஹார்ன், கொம்புன்னா என்ன சொல்கிறாங்க? ஹார்ன். கைவினைஞர்னா ஆர்டிசன், கைவினைஞரை ஆர்டிசன் அப்படின்னு சொல்கிறாங்க. சடங்குன்னா ரைட், சடங்குன்னா ரைட்டு. அடுத்து பாருங்க, நூல் அப்படின்னா த்ரெட், நூல்னா த்ரெட். அடுத்து நூறு நூலுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? புத்தகம் சொல்லுவோம் இல்லையா? நூல்னா த்ரெட். அடுத்து தறினா லூம், தறினா லூம். பால் பண்ணைனா டைரி ஃபார்ம், பால் பண்ணைனா டைரி ஃபார்ம். அடுத்து பாருங்க, தோல் பதனிடுதல்னா டேனிங், தோல் பதனிடுதலை டேனிங் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து தையல்னா ஸ்டிச்சு, ஆலைனா ஃபேக்ட்ரி, சாயம் ஏற்றுதல்னா டையிங். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச வார்த்தை தான். ஆயத்த ஆடைனா ரெடிமேட் ட்ரெஸ், ஆயத்த ஆடைனா ரெடிமேட் ட்ரெஸ், ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வச்சுருக்காங்க அந்த ட்ரெஸ்ஸை அப்படின்னு சொல்கிறது. அடுத்து பாருங்க, குதிரை ஏற்றம் அப்படின்னா ஈக்வெஸ்ட்ரியன், குதிரை ஏற்றம்னா ஈக்வெஸ்ட்ரியன். கதாநாயகன் அப்படின்னா தி ஹீரோ, கதாநாயகன்னா தி ஹீரோ. முதலமைச்சர்னா சீஃப் மினிஸ்டர். தலைமை பண்புனா லீடர்ஷிப். ஆதரவுனா சப்போர்ட். வரி டேக்ஸ். வெற்றி விக்டரி. சட்டமன்ற உறுப்பினர்னா member of legislative assembly, M L A சொல்கிறோம் இல்லையா, சட்டமன்ற உறுப்பினர், அதுக்கு பாருங்க மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அடுத்து பாருங்க, தொண்டு சேரிட்டி, தொண்டுன்னா சேரிட்டி. ஞானி செயின்ட், ஞானினா செயின்ட். அடுத்து பாருங்க, தத்துவம் அப்படின்னா ஃபிலாசபி, தத்துவம்னா ஃபிலாசபி. நேர்மைனா இன்டெகிரிட்டி, நேர்மைனா இன்டெகிரிட்டி. நேர்மை பாருங்க வந்துருச்சு. பகுத்தறிவு அப்படின்னா ரேஷ்னல், பகுத்தறிவுனா ரேஷ்னல். சீர்திருத்தம்னா ரிஃபார்ம், சீர்திருத்தம்னா ரிஃபார்ம்.
அடுத்து பாருங்க, குறிக்கோள். குறிக்கோள்னா ஆப்ஜெக்டிவ். குறிக்கோள்னா ஆப்ஜெக்டிவ். நம்பிக்கை அப்படின்னா கான்ஃபிடென்ட். நன்மை நம்பிக்கை அப்படின்னா கான்ஃபிடென்ஸ். முனைவர் பட்டம்னா டாக்டரேட். முனைவர் பட்டம்னா டாக்டரேட். வட்டமேசை மாநாடுனா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். வட்டமேசை நாடுனா மாநாடுனா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். காந்தி வந்து ரெண்டாவது வட்டமேசை மாநாடு போயிருந்தாருன்னு சொன்னேன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில். வட்டமேசை மாநாடுனா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இரட்டை வாக்குரிமை அப்படின்னா டபுள் ஓட்டிங். இரட்டை வாக்குரிமைனா டபுள் ஓட்டிங். பல்கலைக்கழகம் அப்படின்னா யூனிவர்சிட்டி. பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். அரசியலமைப்புனா கான்ஸ்டியூஷன். அரசியலமைப்புனா கான்ஸ்டியூஷன். அடுத்து பார்க்கலாம். உறுப்பன் அப்படின்னா மார்பின். உறுப்பன் அப்படின்னா மார்பின். ஒலியன் அப்படின்னா ஃபோனீம். ஒலியன்னா ஃபோனீம். அடுத்து ஒப்பிலக்கணம்னா கம்பேரிட்டிவ் கிராமர். ஒப்பிலக்கணம்னா கம்பேரிட்டிவ் கிராமர். பேரகதா பேரகராதி அப்படின்னா லெக்சிக்கன். பேரகராதினா லெக்சிக்கன். ஓகே, அடுத்து பார்க்கலாம். குமிழிக்கல் அப்படின்னா கோனிக்கல் ஸ்டோன். குமிழிக்கல்னா கோ கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மைனா வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீர் மேலாண்மைனா வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம்னா இரிகேஷன் டெக்னாலஜி. வெப்பமண்டலம்னா டிராபிக்கல் ஜோன். வெ வெப்பமண்டலம்னா டிராபிக்கல் ஜோன். ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஏவு ஊர்தி அப்படின்னா லான்ச் வெஹிக்கல். ஏவு ஊர்தினா லான்ச் வெஹிக்கல். ஏவுகணைனா மிசைல். ஏவு ஊர்தினா லான்ச் வெஹிக்கல். இந்த ஊர்தியை வச்சு வெஹிக்கல்னும். ஏவுகணைனா மிசைல். கடல் மைல்னா நாட்டிக்கல் மைல். கடல் மைல்னா நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம்னா வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம்னா டவுன்லோட். பயணியர் பெயர் பதிவு அப்படின்னா passenger name record. Passenger name record. மின்னணு கருவிகள்னா எலக்ட்ரானிக் டிவைசஸ். என்னது? Electronic devices. அடுத்து பாருங்க, சமூக சீர்திருத்தவாதிக்கு சோஷியல் ரிஃபார்மர். ஏன்னா சோஷியல் ரிஃபார்மர். கலர் நிலம்னா செலைன் சாயில். கலர் நிலம்னா செலைன் சாயில். அடுத்து பாருங்க, தன்னார்வலர் அப்படின்னா வாலண்டியர். வாலண்டியர்னா என்ன? தன்னார்வலர். சொற்றொடர் அப்படின்னா சென்டென்ஸ். சொற்றொடர்னா சென்டென்ஸ். அடுத்து பாருங்க, குடைவரை கோயில் அப்படின்னா கேவ் டெம்பிள். குடைவரை கோவில்னா கேவ் டெம்பிள். கருவூலம் அப்படின்னா ட்ரெஷரி. கருவூலம்னா ட்ரெஷரி. மதிப்புறு முனைவர் அப்படின்னா ஹானரரி டாக்டரேட். மதிப்புறு முனைவர்னா ஹானரரி டாக்டரேட். மெல்லிசைனா மெலோடி. மெல்லிசைனா மெலோடி. ஆவண குறும்படம்னா document short film. Document short film. புணர்ச்சினா combination. புணர்ச்சினா combination. அடுத்து பார்க்கலாம். இந்திய தேசிய இராணுவம்னா இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. என்னது? Indian National Army. பண்டமாற்று முறைனா கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சு. பண்டமாற்று முறைனா கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிச்சாறுனா வெஜிடபிள் சூப். காய்கறி வடிச்சாறுனா வெஜிடபிள் சூப். செவ்வியல் இலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். என்னது? Classical literature. கரும்புச்சாறுனா sugar cane juice. கரும்புச்சாறுனா sugar cane juice. இதெல்லாம் தெரியும் நம்மளுக்கு.
எழுத்து சீர்திருத்தம்னா ரிஃபார்மிங் த லெட்டர்ஸ். என்னது? Reforming the letters. மெய்யியல் அப்படின்னாலும் தத்துவம்னாலும் ஒன்று தான் சொல்கிறாங்க. இது ஃபிலாசபி. மெய்யியல்னாலும் தத்துவம்னாலும் ஃபிலாசபி. இயபு தொடை அப்படின்னா ரைம். இயபு தொடைனா ரைம். ரைம்ஸ்லாம் குழந்தைங்க சொல்கிறாங்க இல்லையா, இயபு தொடையும் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா இலக்கணத்தில். எழுத்துரு அப்படின்னா ஃபாண்ட். எழுத்துருனா ஃபாண்ட். அசைனா சிலபிள். அசைனா சிலபிள். அடுத்து பாருங்க, மனிதம் அப்படின்னா ஹியூமன். மனிதம்னா ஹியூமன். அடுத்து ஆளுமை அப்படின்னா பர்சனாலிட்டி. ஆளுமைனா பர்சனாலிட்டி. பண்பாட்டுக் கழகம் அப்படின்னா கல்ச்சுரல் அகாடமி. பண்பாட்டுக் கழகம்னா கல்ச்சுரல் அகாடமி. கட்டில்லா கவிதை அப்படின்னா ஃப்ரீ வேர்ஸ். கட்டில்லா கவிதைனா ஃப்ரீ ஃப்ரீ வேர்ஸ். உவமை அணி அப்படின்னா சிமைல். உமை உவமை அணினா சிமைல். உருவக அணி அப்படின்னா மெட்டஃபர். உவமை உருவக அணினா மெட்டஃபர். ஓகே, அடுத்து பார்க்கலாம். வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து. வவ்வல்னா உயிரெழுத்து. கான்சனன்ட் மெய்யெழுத்து. ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்தான், பார்த்து வச்சுக்கோங்க. மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி. மோனோ அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம். மோனோலிங்குவல் ஒரு மொழி. அடுத்து கன்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல். டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். இது ரெண்டும் பார்த்து வச்சுக்கோங்க. கன்வர்சேஷன்னா உரையாடுறதான், அதாவது கன்வர்சேஷன். டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். கன்வர்சேஷன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிறது, டிஸ்கஷன்றது நிறையா பேர் சேர்ந்து. அப்போ பார்த்துக்கோங்க, டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். அடுத்து ஸ்டாம் அப்படின்னா புயல். ஸ்டாம்னா புயல். டொர்னடோ அப்படின்னா சூறாவளி. டொர்னடோனா சூறாவளி. டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. சீ ப்ரீஸ் அப்படின்னா கடல் காற்று. வைல்ட் விண்ட் வேர்ல்ட் விண்ட் அப்படின்னா சுழல் காற்று. இதை ஒரு வாட்டி குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. வேர்ல்ட் விண்டுனா சுழல் காற்று. அடுத்து பாருங்க, செவ்விலக்கியம் அப்படின்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். செவ்விலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். காப்பிய இலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சர். காப்பிய இலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சர். பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர். பண்டைய இலக்கியம்னா ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம்னா ரீஜனல் லிட்ரேச்சர். நாட்டுப்புற இலக்கியம்னா ஃபோக் லிட்ரேச்சர். நவீன இலக்கியம்னா மாடர்ன் லிட்ரேச்சர். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் பாருங்க. அடுத்து வந்து நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீன் நுண் தொழில்நுட்பம். நானோ டெக்னாலஜினா மீன் நுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம். அடுத்து அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள். அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம்.
எம்பலம் அப்படின்னா சின்னம், எம்பலம்னா சின்னம். தீசிஸ்னா ஆய்வேடு, தீசிஸ்னா ஆய்வேடு. இன்டலெக்சுவல்னா அறிவாளர், இன்டலெக்சுவல்னா அறிவாளர். சிம்பாலிசம் அப்படின்னா குறியீட்டியல், சிம்பாலிசம்னா குறியீட்டியல். அடுத்து பாருங்க, ஏஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் முருகியல், ஏஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் முருகியல். ஆர்டிஃபேக்ட்ஸ் ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலைப்படைப்புகள், ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள். டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல், டெர்மினாலஜினா கலைச்சொல். மைத் அப்படின்னா தொன்மம், மைத்துனா தொன்மம். சொல்கிறப்பயே மைண்டில் ஏற்றிருங்க. அடுத்து பாருங்க, கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம், கான்சுலேட் அப்படின்னா துணை தூதரகம். பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை. டாக்குமெண்ட்னா ஆவணம். கில்டு அப்படின்னா வணிகக்குழு. இரிகேஷன்னா பாசனம். அடுத்து டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி. நம்ம யூனியன் டெரிட்டரி சொல்கிறாங்களே, யூனியன் பிரதேசங்கள், அது என்னன்னு சொல், டெரிட்டரினா நிலப்பகுதி, அதை பார்த்துக்கோங்க இங்கே. அடுத்து பாருங்க, பிலீஃப் அப்படின்னா பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, பிலீஃப்னா நம்பிக்கை. ரெனயசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ஃபிலாசபர்னா மெய்யியலாளர். அடுத்து ரிவிவேலிஷம் அப்படின்னா மீட்டுருவாக்கம், ரிவிவேலிஷம்னா மீட்டுருவாக்கம். அடுத்து பாருங்க, ஹியூமனிசம்னா மனிதநேயம். கேபினட்னா அமைச்சரவை. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள், பண்பாட்டு விழுமியங்கள். அடுத்து இயற்கை வேளாண்மைனா ஆர்கானிக் ஃபார்மிங், இயற்கை வேளாண்மைனா ஆர்கானிக் ஃபார்மிங். அடுத்து வேதி உரங்கள்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசர். ஒட்டு விதைனா ஷெல் சீட்ஸ், ஒட்டு விதைனா ஷெல் சீட்ஸ். தொழு உரம் அப்படின்னா ஃபார்மியார்ட் மேன்யூர், தொழு உரம்னா ஃபார்மியார்ட் மேன்யூர். அடுத்து பாருங்க, மதிப்பு கூட்டு பொருள்னா வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். வேர் முடிச்சுகள்னா ரூட் நோட்ஸ். தூக்கணாங்குருவினா வீவர் பேர்ட், தூக்கணாங்குருவினா வீவர் பேர்ட். அறுவடைனா ஹார்வெஸ்டிங், அறுவடைனா ஹார்வெஸ்டிங். அடுத்து பாருங்க, இனக்குழுனா எத்னிக் குரூப், இனக்குழுனா எத்னிக் குரூப். பு புவிச்சூழல்னா எர்த் என்வைரான்மெண்ட், புவிச்சூழல்னா எர்த் என்வைரான்மெண்ட். வேர்ச்சொல் அகராதினா எத்திமாலாஜிக்கல் டிக்ஷனரி, வேர்ச்சொல் அதிகாரினா வேர்ச்சொல் அகராதினா எத்திமாலாஜிக்கல் டிக்ஷனரி. முன்னொட்டு ப்ரிஃபிக்ஸ், பின்னொட்டு சஃபிக்ஸ். பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ், பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ். அடுத்து பாருங்க, நுண்கலைகள் அப்படின்னா ஃபைன் ஆர்ட்ஸ், நுண்கலைகள்னா ஃபைன் ஆர்ட்ஸ். ஆவணப்படம்னா டாக்குமெண்ட்ரி. கல்வெட்டுனா இன்ஸ்கிரிப்ஷன் அல்லது எபிகிராஃப், ரெண்டு வந்தாலுமே அடிக்கலாம், இன்ஸ்கிரிப்ஷன் எபிகிராஃப். தானிய கிடங்கு அப்படின்னா கிரைன் வேர்ஹவுஸ், தானிய கிடங்குனா அது கிரைன் வேர்ஹவுஸ். பேரழிவு அப்படின்னா டிசாஸ்டர். தொன்மம் அப்படின்னா மைத், தொன்மம்னா மைத். அடுத்து பாருங்க, நாங்குல் புழுனா எர்த்துவோம். உலகமயமாக்கல்னா குளோ குளோபலி குளோபலைசேஷன். என்னது? உலகமயமாக்கல்னா குளோபலைசேஷன். அடுத்து முனைவர் பட்டம்னா டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி. முனைவர் பட்டம்னா டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி. விழிப்புணர்வுனா அவேர்னஸ். விழிப்புணர்வுனா அவேர்னஸ். கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட். கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட். பொருள் முதல்வாதம்னா மெட்டீரியலிசம். பொருள் முதல்வாதம்னா மெட்டீரியலிசம். பொருள் முத முதல்வாதம்னா மெட்டீரியலிசம். அடுத்து பாருங்க, ஆவணம் அப்படின்னா டாக்குமெண்ட். ஆவணம்னா டாக்குமெண்ட். படையெடுப்புனா இன்வேஷன். படையெடுப்புனா பாருங்க இன்வேஷன் கொடுத்துருக்காங்க. உப்பங்கழினா பேக் வாட்டர், அதாவது சொன்னேன் இல்லையா, பேக் வாட்டர். உப்பங்கழினா பேக் வாட்டர். இதில் தான் அந்த ஃபெர்ரிஸ்லாம் நம்ம விடுவாங்க விடுவோம். அடுத்து பாருங்க, பண்பாடுனா கல்ச்சர், ஒப்பந்தம்னா அக்ரிமெண்ட், மாலுமினா செயலர். இது தெரியும் நம்மளுக்கு. அடுத்து பாருங்க, அழகியல் ஏஸ்தட்டிக்ஸ், புத்தக மதிப்புரைனா புக் ரிவ்யூ, இதழாளர்னா ஜேர்னலிஸ்ட், புலம்பெயர்தல்னா மைக்ரேஷன், கலை விமர்சகர்னா ஆர்ட் கிரைட்டிக். கலை விமர்சகரை வந்து ஆர்ட் கிரைட்டிக்னு சொல்கிறாங்க. மெய்யியலாளர்னா ஃபிலாசபர். அடுத்து பார்க்கலாம், சப்ஸ்கிரிப்ஷன்னா உறுப்பினர் கட்டணம். சப்ஸ்கிரிப்ஷன்னா உறுப்பினர் கட்டணம். ஃபிக்ஷன் அப்படின்னா புனைவு. ஃபிக்ஷன்னா புனைவு. பயோகிராஃபினா வாழ்க்கை வரலாறு. பயோகிராஃபினா வாழ்க்கை வரலாறு. ஆர்ச்சிவ்னா காப்பகம். ஆர்ச்சிவ்னா காப்பகம். மனுஸ்கிரிப்ட்னா கையெழுத்து பிரதி, கையெழுத்துப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்து பிப்ளியோகிராஃபினா நூல் நிரல். பிப்ளியோகிராஃபினா நூல் நிரல். அடுத்து பார்க்கலாம், பிளாட்ஃபார்ம் அப்படின்னா நடைமேடை. ட்ரெயின் ட்ராக் அப்படின்னா இருப்பு பாதை. ரயில்வே சிக்னல்னா தொடர்வண்டி வழிக்குறி. சிக்னல்னா வரி வழிக்குறி பார்த்துக்கோங்க. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா பயணச்சீட்டு ஆய்வர். டிக்கெட் இன்ஸ்பெக்டர்னா பயணச்சீட்டு ஆய்வர். லெவல் கிராசிங்னா இருப்பு பாதையை கடக்கும் இடம். மெட்ரோ ட்ரெயின்னா மாநகர மாநகர தொடர்வண்டி. மெட்ரோ ட்ரெயின்னா மாநகர தொடர்வண்டி. அடுத்து பார்க்கலாம், அஃபிடேவிட் அப்படின்னா ஆணை உறுதி ஆவணம். அஃபிடேவிட்னா ஆணை உறுதி ஆவணம். அலிகேஷன் அப்படின்னா சாட்டுரை. அலிகேஷன்னா சாட்டுரை. கன்விக்ஷன் அப்படின்னா தண்டனை. கன்விக்ஷன்னா தண்டனை. ஜூரிடிக்ஷன் அப்படின்னா அதிகார எல்லை. அடுத்து பிளைன்டிஃப் அப்படின்னா வாதின்னு அர்த்தம். இந்த வாதிக்கிறாங்களே வாதிடுறாங்களே வக்கீல்லாம், அதான் பிளைன்டிஃப்னா வாதி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்க்கலாம், ஆர்டிஸ்ட்னா கவின் கலைஞர் கலைஞர். ஆர்டிஸ்ட்னா கவின் கலைஞர். அனிமேஷன்னா இயங்கு படம். அனிமேஷன்னா இயங்கு படம். நியூஸ் ரீல் அப்படின்னா செய்தி படம். நியூஸ் ரீல்னா செய்தி படம். சினிமாட்டோகிராஃபினா ஒளிப்பதிவு. சினிமாட்டோகிராஃபினா ஒளிப்பதிவு. சவுண்ட் எஃபெக்ட்னா ஒளி விளைவு. சவுண்ட் எஃபெக்ட்னா ஒளி விளைவு. மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ்னா ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். அடுத்து பார்க்கலாம், அடுத்து பாருங்கள், படி ஸ்டாம்ப் பேட் அப்படின்னா மைப்பொதி. ஸ்டாம்ப் பேட்னா மைப்பொதி. அடுத்து ஸ்டாப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு க கருவி. ஸ்டாப்லர்னா கம்பி தைப்பு கருவி. ஃபோல்டர்னா மடிப்புத்தாள். ஃபோல்டர்னா மடிப்புத்தாள். ஃபைல் அப்படின்னா கோப்பு. ஃபைல்னா கோப்பு. ரப்பர் ஸ்டாம்ப்னா இழுவை முத்திரை. ரப்பர் ஸ்டாம்ப்னா இழுவை முத்திரை. எரேசர் அப்படின்னா அழிப்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.